T20 உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் சூப்பர் 8 சுற்றில் இங்கிலாந்து அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணியை அதிரடியாக வீழ்த்தியது.
செயின்ட் லூசியாவில் டேரன் சமி மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட்டிங்கை தொடங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணி வீரர்கள் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 4 விக்கெட்டுக்கு 180 ரன்கள் சேர்த்தது. அதிகபட்சமாக ஜான்சன் சார்லஸ் 38 ரன்களும் ரோமன் பவல், நிக்கோலஸ் பூரன் ஆகியோர் தலா 36 ரன்கள் சேர்த்தனர். பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு captain Jos Buttler, Phil Salt இணை முதல் விக்கெட்டுக்கு 67 ரன்கள் சேர்த்து சிறப்பான தொடக்கம் தந்தது. ஜோஸ் பட்லர் 25 ரன்னில் ஆட்டமிழந்தாலும் மறுமுனையில் பில் சால்ட் அரை சதம் விளாசினார். ஜானி போஸ்டோவ் அவருக்கு நன்கு ஒத்துழைப்பு தந்து 48 ரன்கள் சேர்த்தார். இறுதி வரை களத்தில் நின்று அதிரடியில் மிரட்டிய பில் சால்ட் 47 பந்துகளில் 5 சிக்சர்கள் மற்றும் 7 பவுண்டரிகளுடன் 87 ரன்கள் குவித்தார். இதன் மூலம் 17.3 ஓவரில் இலக்கை எட்டிய இங்கிலாந்து அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.